வணக்கம், இது Aransei, நான் Deva baskar. தமிழ்நாடு எலெக்ஷன்ஸ்க்கு போறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி பிரதமர் நரேந்திர modi தந்தி டிவியில ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்திருப்பாரு. அந்த இன்டர்வியூல ஆங்கர்ஸ் நடந்து கொண்ட விதம் வந்து ஒரு மிகப்பெரிய விமர்சனத்தை ஏற்பட்டிருந்துச்சு. குறிப்பாக அவங்க எப்படி வந்து ஒரு பரவச நிலையில உட்கார்ந்துருந்தாங்க, ஐயோ பெருமாளை இந்த மாதிரி எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கவே கிடைக்காதுன்ற மாதிரி எவ்வளவு சந்தோஷம், பூரிப்பு, மகிழ்ச்சி, இன்னும் என்னென்ன ரசங்கள் இருக்கோ எல்லா ரசத்தையும் மூஞ்சில காமிச்சிட்டு அப்படியே ஒரு பரவச நிலையில அந்த இன்டர்வியூ நடத்தி முடிச்சிருப்பாங்க. எந்த ஒரு எதிர்கேள்வியும் இருக்காது, பிரதமர் அழுவாரு, அது ரொம்ப எமோஷனலா இருக்காது, எதுவுமே இருக்காது அந்த இன்டர்வியூல. அப்படியே அவங்க ரசிச்சு ரசிச்சு நான் அவங்களை நேர்ல பாத்துட்டேனா, பேசிட்டேனா, பக்கத்துல உட்காந்துருக்கேனா, நான் வந்து பூமியில தான் இருக்கேனா இல்ல வானத்துல மிதந்துட்டு இருக்கேனான்ற அளவுல அந்த இன்டர்வியூ அவங்க எடுத்து முடிச்சிருப்பாங்க. எதுவுமே இருக்காது அந்த இன்டர்வியூல. முழுக்க முழுக்க உங்களுக்கு இட்லி பிடிக்குமா, தோசை பிடிக்குமா, சட்னி பிடிக்குமா, உப்புமா பிடிக்குமான்ற கேள்விதான் முன் வச்சிருப்பாங்க. அவர் வந்து நான் செங்கோலை வச்சிருக்கேன், தமிழ்நாட்டுடைய செங்கோலை வச்சிருக்கேன், இதுக்கு எதிராக congress இருந்ததுன்னா அவரும் ஏதோ கதையெல்லாம் சொல்லிட்டு இருப்பாரு. இப்படிதான் அந்த இன்டர்வியூ வந்து நடந்து முடிஞ்சிருக்கும். மிக மோசமான விமர்சனங்களை அந்த தொலைக்காட்சி பெற்றது. ஜெயராம் ரமேஷ் மிக கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருந்தாரு. ஒரு மாதிரி இப்படிப்பட்ட ஒரு செட்டிங்கான ஒரு இன்டர்வியூ எடுத்து வச்சிருக்கீங்களே, ஒரு கேள்வி கூட கேட்கல, எலக்டோரல் பாண்ட்ஸ் பத்தி அவ்வளவு தப்பு தப்பான டேட்டாவை நாட்டினுடைய பிரதமர் தெரிவிச்சிட்டு இருக்காரு, எதிர்க்கல இருக்கக்கூடிய அந்த ரெண்டு ஆங்கர்ஸ் எப்படி அப்படியே பராச நிலையில உட்கார்ந்துருக்கீங்கன்ற கேள்வியை congress எல்லாரும் முன் வச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து தொடர்ச்சியாக பிரதமர் பல்வேறு இடங்கள்ல இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுத்துட்டே வராரு. அவருக்கு ஃபேவரபிளான முக்கியமான ஊடகங்கள்ல அவருடைய நேர்காணலை கொடுத்துட்டு வராரு. அந்த வகையில நாலு பேர் ஒரு நேர்காணல் எடுத்திருக்காங்க. இந்த நேர்காணல் மிக மோசமான விமர்சனங்களை பெற்று வருது. அந்த நேர்காணல் தொடர்பாக PTR ஒரு முக்கியமான கருத்து தெரிவிச்சிருக்காரு. அண்ட் இந்த நேர்காணல் தொடர்பாக நம்மளுடைய கருத்து என்ன அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேர இன்டர்வியூ, பல்வேறு நிறுவனங்களில் உள்ள முக்கியமான ஆங்கர்ஸ் வந்து அந்த இன்டர்வியூ வந்து எடுத்திருக்காங்க. இந்தியா டுடேல இருந்து rahul kanwal எடுத்திருக்காரு, அப்புறம் ஸ்வேதா சிங், சுதீர் சௌத்ரி, அப்புறம் ஓம் காஷ்யப், இந்த நாலு பேர் சேர்ந்து அந்த இன்டர்வியூ வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. பல முக்கியமான கேள்விகள் எல்லாத்தையும் அவங்க முன் வச்சிருக்காங்க. அந்த கேள்வியெல்லாம் நம்ம வந்து கேட்டோம்னா, இதை இந்த கேள்விகளை எப்படி நீங்க இவ்வளவு நாள் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணிருப்பீங்க, எப்படி யோசிச்சிருப்பீங்க, நம்ம சாதாரண ஒரு ஆள் எடுக்கணும்னா கூட ஒரு இன்டர்வியூக்கு ஒரு பேசிக் ப்ரிப்பரேஷன்லாம் இருக்குமே, நீங்களாம் எப்படிப்பா இவ்வளவு பெரிய சேனல்ல நீங்க ஆங்கர்ஸா இருக்கீங்கன்ற கேள்விதான் ரொம்ப அடிப்படையாக எழும். முதல்ல பிடிஆர்னுடைய கோவம் எந்த இடத்துல வந்திருக்கு அப்படின்னா, ஓ அந்த ஒன்றரை மணி நேரம் இன்டர்வியூல ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணி அதை வந்து சமூக வலைதளங்கள் முழுக்க வைரல் ஆகுது. என்ன அப்படின்னா, மெட்ரோ பயணம் தொடர்பாக அவங்க பேசுறாங்க. ஆக்சுவலா அந்த கொஸ்டின் அப்படின்றது பெண்கள் வந்து உங்களுக்கு வாக்கு செலுத்துறாங்களா இல்லையா, பெண்களுடைய நம்பிக்கை நீங்க எப்படி பெற்றிருக்கீங்கன்ற தொடர்பான ஒரு கேள்வி. அந்த கேள்வியில பிரதமர் வந்து சொல்லியிருக்காரு, பெண்களை வந்து இன்னைக்கு free bus ரைட்லாம் நிறைய பேர் கொடுக்குறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து பெண்களுக்கான இலவச பேருந்து பயணம்லாம் இருக்கு. இன்னைக்கு வந்து துக்ளக்கு, தினமலர் போன்ற பத்திரிகைகளுடைய வயிறு எரியறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இன்ஃபேக்ட் அதை இலவச திட்டம்னு கூட சொல்லக்கூடாது, மக்கள் நல திட்டங்கள் இல்ல மக்கள் உரிமை திட்டம் அப்படின்ற அந்த டேகோட தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு அரசு கொடுக்கக்கூடிய ஒரு நலத்திட்டத்தை நம்ம அப்படிதான் பாக்குறோம். அந்த திட்டங்கள் எப்படியாவது பெண்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். இன்னைக்கு இலவச பஸ் பயணத்தினால ஒரு ஒரு உழைக்கும் மகளிரினுடைய வீட்லையும் என்ன மாதிரியான மாற்றம் ஏற்பட்டிருக்கு, ஒரு ஆயிரம் ரூபாய் அவங்க சேவ் பண்ண முடிஞ்சாலுமே அது இந்த அரசுக்கான ஒரு சக்சஸ் அப்படின்றது தான் தமிழ்நாட்டினுடைய விஷனா இருக்கு. அதை நம்ம தொடர்ச்சியாக வேற வேற ஆஸ்பெக்ட்ஸ்ல மக்கள் நலத்திட்டங்களை எப்படிலாம் கொடுக்கலான்றதை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டே தான் வரோம். மக்கள் நலத்திட்டங்கள் நிச்சயமாக வேணும் அப்படின்றதான் தமிழ்நாட்டினுடைய குரலா இருக்கு. தொடர்ச்சியாக பிரதமர் மக்கள் நலத்திட்டங்களை எதிர்த்து பேசுவதை, விமர்சிப்பதை, அல்லது வந்து மக்களை சோம்பேறி ஆக்கிடும் ரேவடி கல்ச்சர்னு சொல்றது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். அப்படிதான் சொல்றாரு. அதுவும் ரொம்ப மோசமான ஒரு விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, இன்னைக்கு பேருந்து பயணம், இலவச பேருந்து பயணம்ன்றது இன்னைக்கு தமிழ்நாட்டில் கொடுக்கப்பட்டு இருக்கு, கர்நாடகால இலவச பேருந்து பயணம் இருக்கு. இந்த மாதிரி பயணங்கள் எல்லாம் மெட்ரோ வந்து பாதிக்குது. இந்த பேருந்து பயணத்தை மக்கள் வந்து சூஸ் பண்றதுனால, இலவச பேருந்து பயணத்தை சூஸ் பண்றதுனால மெட்ரோ அடி வாங்குது, மெட்ரோல யாரும் பயணம் பண்ண மாட்டாங்கன்ற மாதிரியான ஒரு சோகமான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. வருத்தப்பட்டிருக்காரு. நீங்க எல்லாம் பஸ்ல போயிடுறீங்க பாருங்க, மெட்ரோ வந்து காலியா போயிட்டு இருக்கு, நீங்க பஸ்ஸையே பண்றதுனால டிராபிக் பிரச்சனையும் ஆகுது, என்வாயன்மெண்ட்டும் ரொம்ப கெடுதல் ஆகுது, சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பு ஏற்படுது, மெட்ரோ வந்து கம்யூட் பண்ணுங்க, நீங்க வந்து பஸ்லேயே டிராவல் பண்றது, அதுவும் இலவச பேருந்து பயணம் கொடுத்து சில கட்சிகள் அந்த அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் எல்லாம் பண்றதுனால இந்த மக்களை அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கு, பெண்களுடைய வாக்கை பெறுவதற்கு இலவச பேருந்து பயணம்னு கொடுத்துட்றாங்க. நம்ம வளர்ச்சி மெட்ரோ அப்படின்னு நினைக்கிறோம், அது ஒன்றும் நடக்க மாட்டேங்குதுன்னு வருத்தப்பட்டிருக்காரு. இதை தான் வந்து PTR சுட்டி காட்டியிருக்காரு. என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, இப்ப நமக்கு எழுப்புற கேள்விதான், நார்மலா பேருந்தை பயன்படுத்தக்கூடிய நபர்கள் யாரு, மெட்ரோவை பயன்படுத்தக்கூடிய நபர்கள் யாருன்னா, ரொம்ப பேசிக்கா எல்லாருக்குமே எழக்கூடிய கேள்வின்றது ரெண்டையும் கம்யூட் பண்றவங்க ஒரே வர்க்கத்தினரா, ஒரே கிளாஸை சேர்ந்தவங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் கிடையாது. இன்னைக்கு பேருந்து அப்படின்றது அடித்தட்டு மக்கள்ல இருந்து நடுத்தர மக்கள், அதிகபட்சமாக உயர் நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் வரைக்கும் பேருந்தை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்பர் கிளாஸா இருக்கவங்க, அப்பர் மிடில் கிளாஸா இருக்கவங்க எல்லாம் ஈஸியா ப்ரிஃபர் பண்றது அப்படின்றது மெட்ரோவா தான் இருக்க முடியும். அவங்க வந்து ஒரு பேருந்து பயணத்தை சூஸ் பண்றது அப்படின்றது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். அதை அவ்வளவா அவங்க ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. நீங்க வந்து இலவச பேருந்து கொடுத்தாலும் சரி, காசு கட்டி போறதா இருந்தாலும் சரி, பேருந்து பயணம்ன்றது அவ்வளோ அவங்க விரும்ப மாட்டாங்க. இன்னைக்கு நிறைய மாறிடுச்சு. இன்னைக்கு வந்து டாக்ஸி வந்துருச்சு, பைக் டாக்ஸி வந்துருச்சு. இப்படி கம்யூட் பண்றதுக்கான பல்வேறு வாய்ப்புகள் இருக்கிற சூழல்ல யார் கம்யூட் பண்றா, என்ன வர்க்கத்தினர் கம்யூட் பண்றாங்கிறது கூட பிரதமருக்கு தெரியாம இருக்குமா? இதனால இது எப்படி பாதிக்கப்படுது அப்படின்றது நேச்சுரலா எல்லாருக்கும் எழக்கூடிய கேள்விதான். யார் பேருந்தை பயன்படுத்துகிறாங்க? இன்னைக்கு ஒரு மீன் விற்கிறவங்க, ஒரு பூ விற்கிறவங்க, காய்கறி விற்கிறவங்க எல்லாரும் மக்களை போய் சந்திக்கிறதுக்கு பேருந்தை பயன்படுத்துவாங்க. அந்த கூடை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறத நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அப்போ அடிப்படையிலேயே இதுல ஒரு வர்க்க வேறுபாடுலாம் இருக்கு. இதை இதை கூட வந்து அந்த கோட்டு போட்டிருக்க உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த கோமாளிகளுக்கு தெரியலன்ற கேள்வி முன் வச்சிருக்காரு. நாலு பேர் உட்கார்ந்துருக்காங்க. நாலு பேரும் இந்தியாவினுடைய பிரைம் டைம் ஆங்கர்ஸ், நம்ம நியூஸ் பேப்பர்ல படிக்கக்கூடிய அல்லது ட்விட்டர்ல ட்ரெண்ட் ஆகக்கூடிய, ஃபேஸ்புக்ல ட்ரெண்ட் ஆகக்கூடிய, சோசியல் மீடியாவை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய முக்கியமான ஆங்கர்ஸ், முக்கியமான டெலிவிஷன் நெட்வொர்க்ஸ், இன்னைக்கு இந்தியாவினுடைய பேசுபொருள் என்னவாக இருக்கின்றதை தீர்மானிக்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஆங்கர்ஸ் முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க. ஆனா இந்த கேள்வி எதையுமே கேட்காம உட்கார்ந்துருக்காங்க. இதை தான் வந்து PTR வந்து கேள்வி கேட்டிருக்காரு. அண்ட் கோட்டு போட்டு உட்கார்ந்துருக்காங்க. இவங்களுக்கு இது கூட வந்து தெரியலையா? இன்னைக்கு வந்து ஒரு ஊரை வந்து காமிங்க, ஒரு நாடை காமிங்க, நாங்க வந்து மெட்ரோ இருக்கிறதுனால நாங்க பஸ்ஸை ரத்து பண்ணிட்டோம், பஸ் பயணம் வேணாம்னு சொல்லிட்டோம்னு ஒரு நாடை காமிங்கன்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு PTR. அண்ட் அது மட்டும் இல்லாம சப்சிடி, இன்னைக்கு வந்து மக்களுக்கு அரசாங்கம் ஏதாவது ஒண்ணு ஒரு மக்கள் நலத்திட்டங்கள் கொடுக்காம பேருந்து பயணத்திற்கோ இல்ல பஸ் பயணத்திற்கோ இல்ல ஏதோ ஒரு பயணத்திற்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஒரு கன்செஷனை கொடுக்காம, நீங்க என்னுடைய நாட்டினுடைய சிட்டிசன், உனக்கு நான் இந்த கன்செஷனை கொடுக்குறேன்னு கொடுக்காம இருக்கக்கூடிய ஒரு நாடை காமிங்க அப்படின்ற கேள்வியை முன் வச்சிருக்காரு. இப்படி பல முக்கியமான கேள்விகளை வந்து PTR முன் வச்சிருக்காரு. அண்ட் சென்னையினுடைய மெட்ரோ திட்டத்திற்கு ஏன் பணம் இன்னும் கொடுக்காம ஒன்றிய அரசு இருக்கு, நீங்க பணம் கொடுக்காம மெட்ரோ கட்டினா எதுலையுமே அவங்களால போக முடியாது, நீங்க மெட்ரோ கட்டாம இருக்கும் பொழுது அவங்க பணம் இருந்தாலும் இல்லாட்டியும் மெட்ரோல போக முடியாதுன்ற வாதத்தை வந்து PTR முன் வச்சிருக்காரு. ரொம்ப அடிப்படையாக எந்த நாட்டுல இப்படி ஒரு திட்டமே இல்லாம இருக்கு, மெட்ரோனால பஸ் வந்து அவங்க பயன்படுத்தாம போயிட்டாங்க, ஒரு மக்கள் நலத்திட்டம் இல்லாம எந்த நாடும் இல்லை அப்படின்றதை PTR வந்து சுட்டி காட்டியிருக்காரு. இது பிடிஆரினுடைய கோமா இருக்கு. இந்த மாதிரி நிறைய கட்ஸ் வந்து சமூக வலைதளங்களை சுத்திட்டு இருக்கு. எனக்கு ரொம்ப ஆபத்தாக இல்லை நான் வந்து ரொம்ப டேஞ்சரா அந்த இன்டர்வியூல பார்த்தது அப்படின்றது ரொம்ப ஃபண்டமெண்டலா ஒரே ஒரு அடிப்படையான விஷயம் தான். இன்னைக்கு மூன்றாவது முறையாக பிரதமராக பிரதமர் நரேந்திர modi கண்டெஸ்ட் பண்றாரு. இந்த தேர்தல்ல நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த தேர்தலில் உங்களுடைய வெற்றி வாய்ப்பு என்னவாக இருக்கு? இந்த தேர்தலில் நீங்க நிச்சயமாக வெற்றி பெறுவோன்னு கான்பிடண்டோட இருக்கீங்களா? நீங்க வந்து கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்களா? நீங்க கண்டிப்பா ஆட்சியை பிடிச்சிருவீங்களா? எந்த அளவுக்கு கான்பிடண்டா இருக்கீங்க? எவ்வளவு திட்டங்களை நீங்க செஞ்சதுனால இந்த கான்பிடன்ஸ் வந்திருக்குன்ற மாதிரியான கேள்வி ஏதாவது முன்வைக்கப்பட்டதா அப்படின்னு கேட்டீங்கன்னா எதுவுமே கிடையாது. ஒருவேளை நீங்க தோல்வி அடைஞ்சிட்டா என்ன நடக்கும், தோல்வி அடைறதுக்கான வாய்ப்பு இருக்கான்ற அந்த கொஸ்டினே எழ முடியாத ஒரு ஸ்பேஸ்ல தான் அந்த இன்டர்வியூவே நடந்து முடிஞ்சது. அதாவது இரண்டு முறை பிரதமராக இருந்தவர் பத்து வருஷம் இந்த நாட்டை ஆண்டிருக்கிறார். ஒரு ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்றது நிச்சயமாக மக்களிடையே இருக்கும். அண்ட் அதை தாண்டி பாஜகவினுடைய திட்டங்களால ஏதாவது மக்களுக்கு கெடுதல் ஏற்பட்டுச்சா, மக்கள் வந்து உங்க மேல அதிருப்தியில இருக்காங்களான்ற எந்த ஒரு கேள்வியுமே கிடையாது. அதாவது தோல்வி அப்படின்ற வார்த்தை அந்த இடத்துல இருக்கவே கூடாது, அங்க பேசவே கூடாது, அதை நான் கேட்கவே கூடாதுன்ற இடத்துலதான் அந்த மொத்த இன்டர்வியூமே நடந்து முடிஞ்சிருக்கு. அண்ட் அந்த ஆங்கர்ஸ் வந்து நம்ம நிஜமாவே கோயில் கட்டி கும்பிடணும் அந்த மாதிரியான ஒரு ஆங்கர்ஸ் அவங்க. அதாவது அவங்க எப்படி அந்த இன்டர்வியூ நடந்ததுன்னா ரொம்ப அருமையான ஒரு கொஸ்டின் இருக்கும். என்ன அப்படின்னா, இப்ப நம்ம பேசிட்டு இருக்கும் பொழுதே நம்ம வந்து ஒரு நீங்க தேர்ட் டைம் வந்து எலெக்ட் ஆயிட்டீங்க, நம்ம வந்து இப்ப யார் வெற்றி பெற போறா தோல்வி அடைய போறான்னா நம்ம பேசல, நீங்க மூன்றாவது முறை ஜெயிக்க போறீங்க, என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பேசுற மாதிரியே தான் எனக்கு இருக்குன்னு சொல்லி அவங்க பேசுறதும், அதற்கு அவரும் அப்படி நீங்க வந்து ரொம்ப லேட்டுங்க, நீங்க இப்பதான் வந்து கண்டுபிடிக்கிறீங்க நான் வந்து ஜெயிக்க போறேன்னு, எல்லாம் முன்னாடியே முடிவு பண்ணிட்டாங்க, புட்டின்லாம் ஆல்ரெடி எனக்கு விஷ் பண்ணிட்டாரு, நான் தான் ஜெயிக்க போறேன்னு ஆல்ரெடி எனக்கு புட்டின் விஷ் பண்ணிட்டாரு, உலக நாடுகள்லாம் அடுத்தடுத்த மீட்டிங்லாம் ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட்லாம் புக் பண்ணிட்டாங்க, நான் அதெல்லாம் புக் பண்ணிட்டேன் ஆல்ரெடி, செப்டம்பர்ல நடக்க போற ஒரு மீட்டிங், அடுத்து நடக்கக்கூடிய மீட்டிங் எல்லாத்துக்கும் வந்து நான் ரெடியா இருக்கேன், எல்லாமே என்கிட்ட புக் பண்ணிட்டாங்க, புட்டின்லாம் ஆல்ரெடி விஷ் பண்ணியே முடிச்சிட்டாரு, நீங்க வந்து ரொம்ப லேட் பண்ண, நம்ம அடுத்த மூணாவது டேர்ம் இந்தியா எப்படி இருக்க போகுது அப்படின்றத பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோன்றத அவர் சொல்றாரு. அப்போ தோல்வி அப்படின்ற வார்த்தையை நான் கேட்க மாட்டேன், ஆர் பாஜக கம்மியான இடங்களை வாங்கும், பாஜக தோல்வி அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற எந்த கேள்வியையும் நான் எதிர்கொள்ளவே மாட்டேன் அப்படின்ற அந்த மனநிலை அப்படின்றது ரொம்பவே டேஞ்சரா இருக்கு. அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான டேஞ்சரான இப்படி ஒரு தாட், இது நடக்கலன்னா என்ன, இன்னைக்கு வந்து பாஜக தோல்வி அடைந்தால் என்ன அப்படின்றது தொடர்பான பேச்சே இருக்கக்கூடாது, பாஜகவுக்கு தோல்வின்னு ஒண்ணு இருக்கவே கூடாது, எனக்கு தோல்வின்னு ஒண்ணு இருக்கவே கூடாதுன்னு ஒரு மனிதன் நினைத்தால் அது என்னென்ன மாதிரியான எல்லைக்கெல்லாம் இட்டு செல்லும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லி தெரிய தேவையில்லை. அவ்வளவு ஒரு அபாயகரமான ரொம்ப டேஞ்சரான விஷயமா நான் பார்த்தது அப்படின்றது இதுதான். நீங்க வந்து ஆல்ரெடி ஜெயிச்சு முடிச்சிட்டீங்க, எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருச்சு, இல்ல இன்னும் நாலு ஃபேஸா முடிஞ்சிருக்கு. ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் நடந்து முடிஞ்சு மீண்டும் பிரதமராக நரேந்திர modi பே வின் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் பேட்டி கொடுத்தா எப்படி இருக்குமோ அப்படிதான் அந்த பேட்டி அப்படின்றது அமைஞ்சிருக்கு. அப்படிதான் இந்த பேட்டியை இந்த ஆங்கர்ஸும் எடுத்திருக்காங்க. ஆஹ் பிரதமர் நரேந்திர modi கொடுத்திருக்க பதிலும் வந்து அப்படிதான் ரொம்ப டேஞ்சரஸாக இருந்தது. குறிப்பாக congress மேனிஃபெஸ்டோல வந்து நீங்க நிறைய குறையெல்லாம் கூறுனீங்கன்னு சொல்லிட்டு இந்த இதே இன்டர்வியூல வந்து இருக்கக்கூடிய சுதிர் சௌத்ரி அவர் ஜே பி நட்டா வந்து பயங்கரமா பம்பாட் பண்ணிருப்பாரு கேள்வியில வச்சு. congress மேனிஃபெஸ்டோல எங்க இஸ்லாமியர்கள் பத்தி இருக்கு, இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ்ன்ற வார்த்தை எங்க வந்து நாங்க முஸ்லீம்க்கு கொடுப்போம்னு சொல்லி எங்க இருக்கு, இல்லாத வார்த்தை நீங்க ஏன் பேசிட்டு இருக்கீங்க, ஏன் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரியான வாதத்தை வந்து பயங்கரமாக ஜே பி நட்டாட்ட வச்சு தொடர்ச்சியாக பம்பாட் பண்ணியிருப்பாரு. பல கேள்விகளை வந்து முன் வச்சிருப்பாரு. அதே சுதீர் சௌத்ரி இந்த இடத்துல உட்கார்ந்துருந்தாரு. இது சம்பந்தமான ஒரு கேள்வியும் முன்வைக்கப்பட்டது பிரதமர்கிட்ட. பிரதமர்கிட்ட கேட்கறாங்க, நீங்க முஸ்லிம்ஸ் பத்தி பேசுறது இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் அப்படின்லாம் பேசுறது அப்படின்னு போது, நான் வந்து congress மேனிஃபெஸ்டோல இருக்கதானே பேசுறேன், மேனிஃபெஸ்டோல அவங்க கொடுத்துருக்காங்க, அதை தான் நான் வந்து மக்கள்கிட்ட போய் சொல்றேன். அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் அப்படின்னா அதை எதிர்த்து சண்டை தான் போடுவேன், அதெல்லாம் வந்து நான் கடந்துலாம் போக மாட்டேன்னு சொல்லி அவர் பேசுறாரு. அதே சுதீர் சௌத்ரி எந்த ஜே பி நட்டாட்ட எகிர்னாரோ அங்க வந்து எலெக்ஷன் congress மேனிஃபெஸ்டோவை காமிச்சு பேப்பர் பேப்பரா திருப்பி முஸ்லிம்ன்ற வார்த்தையே இல்லையே எப்படி நீங்க சொல்றீங்கன்னு ஜே பி நட்டாட்ட கேள்வி எழுப்பினா சுதீர் சௌத்ரி அப்படியே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. நீங்க பேசுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்றது மட்டும் தான் நாங்க கேட்போன்ற மாதிரி அப்படியே உட்காந்து தலையாட்டிட்டு இருந்தாரு. அண்ட் இது மட்டும் இல்ல, அப்படியே பயங்கர ஒரு ஒரு காமெடி, ஒரு கேலி கூத்தாக தான் அந்த இன்டர்வியூ மொத்தமாக நடந்து முடிஞ்சிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம முஸ்லிம் தொடர்பான hindu muslim என்ற பேச்சு இன்னைக்கு பிரதமர் எல்லா இடத்துலயும் பேசிட்டு இருக்காரு, தினமும் பேசுறாரு. எலெக்ஷன்ல ஃபர்ஸ்ட் பேஸ் எலெக்ஷன் என்னைக்கு முடிஞ்சதோ பாஜகவுக்கு இது ஒரு ஆப்பா முடிஞ்சிடும் இந்த எலெக்ஷன் என்னைக்கு பாஜக உணர்ந்தாங்களோ அன்னையில இருந்து hindu muslim பேச்சு அப்படின்றது பிரதமர் எல்லா இடத்துலயும் பேசிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது அது தொடர்பான கேள்வி எல்லாம் அவர் மழுப்பலாக வந்து கடந்து போறாரு. நீங்க வந்து hindu muslim பத்திலாம் பேசுறீங்களே அப்படின்னா, நான் வந்து இந்த அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸை மட்டும்தான் நான் வந்து எதிர்த்து பேசியிருக்கேன், இந்து முஸ்லீம்லாம் நான் வந்து அரசியல பண்ண மாட்டேன். இன்னொரு இடத்துல போய் இன்னொரு இன்டர்வியூல இந்து முஸ்லீம்ன்ற நான் பாலிடிக்ஸ் என்னைக்கு போனோம் அன்னைக்கு நான் அரசியலை விட்டு விலகிடுவேன், எனக்கு hindu muslim பாலிடிக்ஸ் அப்படின்றத அப்படின்னு பேசியிருப்பாரு. இன்னைக்கு அவர் என்ன பேசியிருக்காரு, இப்போ என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்துல சமாஜ்வாதி பார்ட்டியும் congress உம் வெற்றி பெற்றால் புல்டோசரை வைத்து ராமர் கோயிலை இடித்து விடுவார்கள், திரும்ப ராமலல்லாவை தூக்கி டென்ட்ல போட்டுருவாங்க, கோயில்லாம் இருக்காது, இடிச்சிருவாங்க. அதாவது hindu muslim வந்து ஒரு இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், உங்க தாலியை பிரிச்சு கொடுத்துருவாங்க, உங்களுடைய ரிசர்வேஷனை பிடுங்கி கொடுத்துருவாங்கன்றெல்லாம் தாண்டி இன்னைக்கு நேரடியாக ஒரு கோயில், ராமர் கோயிலை சுற்றி என்ன நடந்தது, எவ்வளவு கலவரங்கள் நடந்தது, எத்தனை உயிர் பலி நடந்தது நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த கோயில் இன்னைக்கு கட்டப்பட்டு முடிஞ்சிருக்கு. அந்த கோயிலை திரும்ப இடிச்சிருவாங்க, புல்டோஸ் பண்ணிடுவாங்கன்ற வார்த்தையை வந்து பிரதமர் பயன்படுத்தாரு. அதுவும் உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத்தினுடைய மண்ணுல அந்த இடத்துல புல்டோசர் மாடல், புல்டோசர் ராஜன் அந்த அரசை எல்லாரும் விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நிலையில புல்டோசரை வைத்து சமாஜ்வாதி கட்சியும் congress உம் புல்டோசரை வச்சு ராமர் கோயில இடிச்சிருவாங்க, தகர்த்துருவாங்க, ராம்லல்லாவை தூக்கி ஒரு டென்ட்ல போட்டுருவாங்கன்ற வார்த்தை பிரதமர் பயன்படுத்தியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்ல, அது மட்டும் இல்லாம புல்டோசர் வந்து எப்படி பயன்படுத்தணும், எங்க பயன்படுத்தணும், நீங்க வந்து யோகி ஆதித்யநாத் டியூஷன் போங்கன்றாரு. நேரடியாக நீதிமன்றம் சொல்லியிருக்கு, பாஜக அரசினுடைய புல்டோசர்கள் வந்து ஒரு சமுதாயத்தை குறிவைக்குது, ஒரு சர்டன் பீப்புளை மட்டும் நீங்க எப்படி கரெக்டா அவங்களுடைய புல்டோசர் வந்து புல்டோஸ் பண்ணுது, அவங்க மட்டும் இல்லீகல் ஆக்குபென்ஸா இருக்காங்க, அவங்க வந்து என்க்ரோச் பண்ணிருக்காங்க, இடங்களை இடங்களை ஆக்கிரமித்து தங்கியிருக்காங்க அப்படின்றது புல்டோசர் எப்படி ஒரு இடத்துல மட்டும் வேலை செய்யுதுன்ற கேள்வி நீதிமன்றமே கேட்டிருக்கு. அப்படி இருக்கிற சூழல்ல புல்டோசரை வைத்து இடிக்கக்கூடிய இந்த கலாச்சாரத்தை உலகமே காரி துப்புது. இப்படி எப்படி பண்ண முடியும்? இது ஒரு சட்டத்தின் ஆட்சி தான் இங்க நடக்குதா? இப்படி ஒரே நாள்ல வச்சு புல்டோசர் வச்சு இடிச்சிட்டு போறது, ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரம் அப்படின்றது ஒரு பில்டிங், ஒரு வீடு, அவ்வளவுதான். ஒரு மிடில் கிளாஸினுடைய அதிகபட்ச சாதனையாக அது மட்டும்தான் இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு செகண்ட்ல ஒரு நாள்ல வந்து இடிச்சு தரைமட்டமாக்கப்பட்ட அவ்வளவு வீடுகளை பார்த்தோம். அதெல்லாம் எப்படி ஒரு சமுதாயத்தை குறி வைக்குதுன்ற கேள்வி எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிற நிலையில இன்னைக்கு நேரடியாக பிரதமரே பேசுறாரு. யோகி ஆதித்யநாத் கிட்ட டியூஷன் போங்க, புல்டோசர் எப்படி பயன்படுத்தணும், எங்க பயன்படுத்தணும் அப்படின்ற கருத்தை வந்து முன் வச்சிருக்காரு. இன்னைக்கு hindu muslim டிவைட் பத்தி நான் பேசல, hindu muslim பத்தி நான் எங்கேயுமே பேசல. நான் வந்து அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் தான் நான் கேள்வி கேட்கிறேன்ற பேர்ல ஒரு வெறுப்பு பேச்சை தொடர்ச்சியாக பேசுவது மட்டும் இல்லாமல் அதனுடைய உச்சமாக இன்னைக்கு எது பார்க்கப்படுதோ அதை இன்னைக்கு பிரதமரே அதை வந்து எனேபிள் பண்றாரு, அதை பேசுறாரு, அதை வழிமொழிகிறார். அப்படின்னா இதற்கு மேல வந்து ஒரு hindu muslim டிவைட் பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு அப்படின்றதுதான் நம்மளுடைய கேள்வியாக இருக்கு. அவர் என்னென்னமோ சொல்லியிருக்காரு. அதெல்லாம் கேட்கும்போது அண்ணன் சீமான் தான் ஞாபகம் வந்தது. இந்த கதையெல்லாம் கேட்கும்போது காசால வந்து ரமதான் டைம்ல வந்து போற கொஞ்ச நாள் நிறுத்தியிருந்ததே நான் தான், நான் சொல்லி தான் அங்க இஸ்ரேல்ல வந்து அதெல்லாம் நடந்து காசால வந்து மூணு நாள் கிட்ட போர் நிறுத்தலாம் நடந்தது. ரமதான் டைம்ல வந்து விட்டுருங்க இந்த போர்லாம், ஆனா நான் தான் நிறுத்த சொன்னன்ற மாதிரி பிரதமர் நரேந்திர modi கருத்தை தெரிவிச்சிருக்காரு. இதெல்லாம் வந்து பார்க்கும்பொழுது நிஜமாகவே வந்து இது இது நம்ம என்னன்னு சொல்றது, இதை என்னன்னு பேசுறதுன்னு தான் புரியல. ஒரு பக்கம் அங்க வந்து ரமதான்ல வந்து போர்லாம் நிறுத்த சொல்லிட்டு இங்க வந்து புல்டோசருக்கு வந்து யோகி ஆதித்யநாத்தை வந்து கிளாஸ் போங்கன்னா இந்த ரெட்டை நாக்கை நம்ம என்னன்னு பேசுறது? அவருடைய இந்த முரண்பாடான கருத்தை மக்கள் என்னவா அதை புரிஞ்சுப்பாங்க? இதுக்கு மேல மக்கள் புரிஞ்சுக்காம இருப்பாங்களான்ற கேள்வியும் அச்சமும் தான் நமக்கு எழுது. அப்படியே பச்சையாக இன்டர்வியூல வந்து நான் காசால ரமதான் டைம்ல போற நிறுத்துறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல வந்து புல்டோசர் எப்படி பயன்படுத்தணும் யோகி ஆதித்யநாத்தை கேளுங்கன்ற கருத்தை பிரதமர் வந்து தெரிவிச்சிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான கேள்வி, ஏன் ஊடகத்தை சந்திக்க மாட்டீங்க அப்படின்னா, நான் வந்து ஷோஸ் எல்லாம் பண்ண மாட்டேன், நான் ஊடகத்தை வந்து பாக்குறது, பார்த்து ஒரு போட்டோ எடுக்கிறது அப்படின்ற அந்த ஷோலாம் என்னால பண்ண முடியாது, அதெல்லாம் நான் பண்ண நேரடியாக நான் மக்கள்கிட்ட போய் பேசுனேன். கிராமத்துல இருந்து ஒரு விவசாயி வந்தாரு, எங்க ஊர்ல வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் கரண்ட் இருக்கு அப்படின்னாரு. நான் வந்து thank பண்ணிட்டு போக வந்தாங்க. ஆனா நான் போய் கேட்டேன், என்னது இருபத்தி நாலு மணி நேரம் கரண்ட் இருக்கா, எப்படி இருபத்தி நாலு மணி நேரம் கரண்ட் இருக்கு எப்படி அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். எந்த இதுலையும் நான் பார்க்கல, நியூஸ் பேப்பர்ல பார்க்கல, ரேடியோல பார்க்கல, டெலிவிஷன்ல பார்க்கல, எதுலையுமே பார்க்கல, எப்படி சொல்றீங்க, எப்படி இருபத்தி நாலு மணி நேரமும் கரண்ட் இருக்குன்னா? இல்ல இல்ல அதான் அவங்க போட மாட்டாங்கன்னு அந்த கிராமத்து நபர்கள் சொன்னாங்க, அந்த கிராமவாசிகள் சொன்னாங்க. ஸோ எனக்கு வந்து செம்ம ஆச்சரியம். ஸோ ஊடகம் வந்து உண்மையெல்லாம் போடாது, நரேட்டிவா தான் போடும். அதனால நான் வந்து இதுக்கெல்லாம் வந்து கொடுக்கறது கிடையாது. நீங்க அதுவும் அந்த கே கேள்வியே அப்படிதான் இருக்கும். நீங்க இன்டர்வியூலாம் கேட்டா கொடுக்குறீங்க, பிரஸ் மீட் கொடுக்க மாட்டீங்களே ஜி அப்படின்னு கேட்கும்பொழுது, நான் ஏன் வந்து பிரஸ் மீட்லாம் கூட இன்னைக்கு நிறைய வழிகள் இருக்கு, அப்படி கொடுக்கலாம், இந்த போட்டோ ஆப்லாம் நான் வந்து பண்ண மாட்டேன், வந்து ஒரு போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறது வந்து பேசுறது அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கர மழுப்பலான பதிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. அதையும் சிலாகிச்சு தான் அந்த ஆங்கர்ஸ் எல்லாம் அந்த பதிலை வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. பட் ரியல் ஃபேக்ட் என்ன அப்படின்றது கரண் தாப்பரினுடைய டெவில்ஸ் அட்வொகேட் புக்கை படிச்சா தெரியும். அதுல வந்து அவர் குறிப்பிட்டிருப்பாரு. அந்த புக்கு முழுவதும் கரண் தாப்பர் அவர் எடுத்த இன்டர்வியூஸ், முக்கியமான பிரபலங்கள் Benazir Bhutto, Aung San Suu Kyi interviews தொடர்பான அதுக்கு முன்னாடி இருந்த கதை, அது நடந்து முடிஞ்ச அப்புறம் என்னென்ன ஆச்சு அப்படின்ற தொடர்பாக கரண் தாப்பர் தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்திருப்பார். ஜெயலலிதானுடைய இன்டர்வியூவா இருக்கட்டும், பாரக் ஒபாமாவுடைய இன்டர்வியூவா இருக்கட்டும், நரேந்திர modi யினுடைய இன்டர்வியூவா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே அவர் குறிப்பிட்டிருப்பார். குறிப்பாக இந்த இன்ஃபேமஸ் இன்டர்வியூ, பிரதமர் நரேந்திர modi தண்ணி குடிப்பார், அந்த கேள்வி பதில் சொல்லாம கோத்ரா ரயட்ஸ் அது வந்து உங்களை ஹார்ன் பண்ணிட்டே இருக்கா, அந்த மெமரிஸ் வந்து உங்களை தொடர்ந்து வந்துட்டே இருக்கா, உங்களால் நிம்மதியா இருக்க முடியான்ற கேள்வியெல்லாம் முன் வச்சிருப்பாரு. கொஞ்ச நேரம் பேச ட்ரை பண்ணாரு, அப்புறம் முட்டுவார். நான் வந்து தண்ணியை குடிச்சிட்டு இல்ல இல்ல போதும் இன்டர்வியூ கட் பண்ணுங்கன்னு சொல்லிடுவாரு. அது அதுதான் ஒரு கொடுத்தா ஒரு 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 சரியான இன்டர்வியூ, ஒரு ஆப்போசிட் சைட்ல இருந்து கேள்வி கேட்கக்கூடிய, ஒரு மக்கள்கிட்ட இருந்து மக்கள் நிலவக்கூடிய சந்தேகங்களை கேள்வியாக முன்வைக்கக்கூடிய கடைசியா அவர் சந்திச்ச இன்டர்வியூ அப்படின்றது அதுதான். அதுக்கப்புறம் மீடியாவினுடைய ஃபேஸே மாறிடுச்சு. நீங்க நாலு பேர் வந்து உட்காந்து பாடிட்டு இருந்தாங்களே, அவர் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு ஆமா உங்களை மாதிரி ஒரு சிறப்பான ஆளை நாங்க பார்த்ததே கிடையாது, பயங்கரமா பேசுறீங்க, நீங்க தான் அடுத்த முறை வர போறீங்க, இது வந்து எலெக்ஷன் இன்டர்வியூ மாதிரியே இல்லை, நீங்க ஜெயிச்சு முடிச்சுட்டு உட்காந்துருக்க மாதிரி தான் நீங்க இருக்கீங்கன்னா இன்னைக்கு நம்ம பாக்குற எல்லா இன்டர்வியூ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஐயோ பெருமாளேன்ற டோன்ல தான் எல்லாரும் உட்காந்து நீங்க இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப அடிப்படையாக எல்லாருக்குமே தெரியும், ஒரு பத்திரிகையாளர் சந்திச்சால் அன்எக்ஸ்பெக்டடான கேள்விகள் வரும். இன்னைக்கு வந்து ஒரு ஒரு இன்டர்வியூல ஈஸியா நம்ம வந்து செட் பண்ணி ஒரு செட்டிங் இன்டர்வியூவா நம்ம எடுத்து முடிச்சிடுவோம், ஈஸியா பேசி முடிச்சுட்டு நடந்து போயிடலாம். இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற பார்த்துட்டு இருக்கிற நம்ம இன்டர்வியூஸ் மாதிரி. பட் பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படின்ற போது எதிர்பாராத கேள்விகள் எங்கெங்கிருந்தோ வரும், அதை எதிர்கொள்ள முடியாமல் அவர் தவிர்க்கிறார் அப்படின்றது ரொம்ப யதார்த்தமான உண்மை. பட் அதுக்கு வந்து இப்படி வந்து ஒரு மழுப்பலான பதிலை சொல்லி அவர் தப்பிச்சு போயிட்டு இருக்காரு. அண்ட் கரண்ட் ஆப்பர் சொல்லியிருப்பாரு, அந்த இன்டர்வியூ திரும்ப திரும்ப அவர்கிட்ட போட்டு காமிச்சாங்க, இதுக்கப்புறம் நீங்க வந்து பாருங்க உங்களை வந்து ஊடகம் எப்படி கையாளுது அப்படின்றத பாருங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு மீண்டும் மீண்டும் அந்த வீடியோ போட்டு காமிக்கப்பட்டது. அதற்கப்புறம் தான் அவர் மீடியாவை பார்க்கிறதே வந்து டோட்டலா நிறுத்திட்டாருன்றது கரண்ட் ஆப்பர் அவருடைய புக்ல குறிப்பிட்டிருப்பார். அப்போ இவ்வளவு பேக்டிராப், இவ்வளவு பின்னணி அப்படின்றது ரொம்ப சாதாரணமாக அந்த இன்டர்வியூவை பார்க்கக்கூடிய நார்மலான பத்திரிகையாளர்லாம் வேணாம், நார்மலான ஒரு மனுஷனுக்கு கூட ஆயிரம் கேள்வி வரும். ஆனா இது தொடர்பான எந்த கேள்வியும் கேட்காமல் அவர் சொல்றது எல்லாத்தையும் கேட்டுட்டு நீங்க தான் அடுத்த முறை பிரதமரா வரப்போறீங்க அப்படின்ற தொடர்பாக கூட எதுவும் பேசல. நீங்க பிரதமர் ஆயிட்டீங்க, மூன்றாவது முறையாக நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்கோம் தான் அந்த மொத்த இன்டர்வியூ அந்த ஆங்கர்ஸ் எடுத்து முடிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய congress இந்தியா கூட்டணிக்கு எந்த வாய்ப்பும் கொடுக்கப்படாமல் இந்தியா கூட்டணியினுடைய முகமாக இருக்கக்கூடிய rahul gandhi, rahul காந்தியினுடைய பிரச்சாரம், பிரியங்கா காந்தி தொடர்பான எந்த கேள்வியும் கேட்கப்படாமல் rahul gandhi யை ஒட்டுமொத்தமாக பிளாக் அவுட் பண்ணிட்டு இன்னைக்கு மீண்டும் பிரதமராக வர இருக்கார் நரேந்திர modi, மக்களுடைய ஆதரவை பெற்று வர இருக்காருன்னா அதற்கு யாரும் மாற்றுக்கருத்துலாம் சொல்ல முடியாது. மக்கள் தேர்வு செஞ்சாங்கன்னா அவர் வரதான் போறாரு, அதற்கான ஸ்கோப் அவருக்கு இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய நபருக்கு ஸ்பேஸே இல்லாம இந்திய ஊடகங்கள் மாறி நிக்குது. rahul காந்தியுடைய முகம் எந்த இடத்துலயுமே வராம ஒற்றை முகம் மட்டும்தான் எல்லா இடத்துலயும் வந்துட்டு இருக்கு. அது தொடர்ச்சியாக இந்த ஊடகங்கள் கட்டமைச்சிட்டே இருக்காங்க. பட் இருந்தும் அது எல்லாமே படுதோல்வியா சந்திச்சுட்டு தான் இருக்கு. அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு படுதோல்வி அல்லது ஒரு கேலி கூத்து தான் அந்த இன்டர்வியூ. அந்த இன்டர்வியூவை பார்க்க முடிந்தவர்கள் பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்யுங்க. மற்றொரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.